So love மெயினாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் காசு என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடி யாருக்கும் எதுக்கும்.
மணியா லவ்வா?
டெஃபினட்டாக love தான் இம்பார்ட்டன்ஸ்.
காசு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம் ப்ரோ. லவ்னா ஒரு
என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் பேச்சுக்கு தான் சரிப்பட்டு வரும். வாழ்க்கைன்னு வரும்போது காசு வேணும்னு கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்பாங்க.
Money is important, but I think true love is evergreen.
ஒருவேளை அவங்க பார்த்த பெண்கள் மேபி அப்படி இருந்திருக்கலாம்.
பெண்கள் அப்படிதான் இருக்காங்களா? பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது காதலுக்கா காசுக்கா?
காசுக்கு தான். காசுக்கு தான் தலை கொடுப்பாங்க அவங்க.
நான் அபிப்பிராயம் சொல்ல விரும்பல.
ஏன்னா அவர் அடுத்த மாதம் மேரேஜ் தலை எதனா சொன்னால் மாட்டிப்பாப்புல, அதனால அவர் சொல்ல மாட்டார்.
360யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கண்டென்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.
பொதுவாக பசங்க முக்கியத்துவம் கொடுக்கறது காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லை காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா?
காசுக்கு தான்.
காசுக்கு தானா? என்னங்க எப்படி சொல்றீங்க?
உண்மை தானே. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் எல்லாருமே காசுக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. இப்போது லவ் பண்ணுறதா இருந்தாலுமே லைக் இப்போ லவ் பண்ணி அவுட்டிங் போனோம் கூட ஒரு பையன் கிட்ட கேட்டால் அவன் காசு கொடுக்க மாட்டான். நம்ம தான் போடணும், நம்ம தான் ஃபுல் காசை போடணும். அவன் எதுவுமே பண்ண மாட்டான், அவன் சும்மா வந்துட்டு போவான் கூட, அவ்வளோதான்.
பசங்க தான் நாங்கள் செலவு பண்ணுறோன்னு புலம்புறாங்கன்னா நீங்கள்?
பொண்ணுங்க தான். நீங்கள் வந்து சில பொண்ணுங்க சில பசங்க அப்படி இருப்பாங்க. பட் ஆனால் மோஸ்ட்டாக வந்து பாதி பொண்ணுங்களும் சரி பையனுங்களும் சரி செலவு பண்ணுறாங்க.
பொண்ணுங்களும் செலவு பண்ணுறீங்களா? இல்லைங்க, நம்ம பார்க்கறது அப்படி தெரியுது, அதனால கேட்குறேன்.
பண்ணுறோம்.
செலவு பண்ணுறீங்க. சரி, காதலில் எது இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லை?
இல்லை, காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம லைக் லவ், ட்ரஸ்ட் இருந்தால் மட்டும் போதும். கேர், இது மூணு இருந்தால் மட்டும் போதும்.
ஆனால் காசும் வேணும்ல.
காசு இப்போ வரும் போவோம். லவ், கேரு, ட்ரஸ்ட் இதெல்லாம் ஒன்ஸ் ட்ரஸ்ட் போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து வேற பொண்ணா லவ் பண்ணுவீங்களா?
சரிங்க, என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் பேச்சுக்கு தான் சரிப்பட்டு வரும். வாழ்க்கைன்னு வரும்போது காசு வேணும்னு கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்பாங்க.
வேணும் தான், வேணும் தான். காசு வேணாம் நான் சொல்லலை. பட் ஆனால் காசும் வேணும், அதுக்கேற்ற மாதிரி லவ், ட்ரஸ்ட், கேர் இது மூணும் வேணும் கண்டிப்பாக.
இது எல்லாமே வேணும். நன்றி. இன்றைய காலகட்டத்தில் பசங்க முக்கியத்துவம் கொடுக்கறது காசுக்காகவா இல்லை காதலுக்காகவா?
இந்த கொஷினுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்கிறது பதில். பட் மோஸ்ட்டாக காசுக்காகவும் சொல்ல முடியாது. சில பேர் உண்மையாகவும் இருக்காங்க, சில பேர் பொய்யாகவும் இருக்காங்க. நம்ம அது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? இப்போ இருக்கிறதுல வந்து மோஸ்ட்டாக காசுக்காக தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஓடணும் உழைக்கணும்னு இருக்கலாம். சில பேர் வந்து பழகிறது காசுக்காகவும் இருக்கலாம்.
ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து பார்த்து காதலிக்கிறதுக்கு காசு முக்கியத்துவம் அந்த இடத்துல காசு தான் விளையாடுதா, இல்லை அந்த பொண்ணு எப்படி நடந்துக்கிறாங்க, இல்லை அந்த பொண்ணு எப்படி அதை வச்சு ஒரு பையன் லவ் பண்ணுறானா இந்த காலகட்டத்தில்?
அது எனக்கு தெரியல. பட் பர்சனலாக சொல்லணும்னா அப்படி கிடையாது. காசுக்காகன்னு கிடையாது. அந்த பொண்ணு எப்படி இருக்காங்க, அந்த பொண்ணு நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா, அதை பார்த்தும் விரும்புகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காசுக்காக அவங்க பார்க்கலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
காசுக்காக பார்க்கல.
பார்க்கல.
ஒரு லவ்வில் எது எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த காசை பேஸ் பண்ணி போகணுமா, மணியை பேஸ் பண்ணி போகணுமா, இல்லை லவ்வை பேஸ் பண்ணி போகணுமா?
money தேவைப்படுதான். பட் ஆனால் ஒரு லவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இது இருக்கணும், மெயினாக இருக்கணும். ஸோ காசு அப்புறம் தான் பின்னாடி தேவைப்படும். பட் ஆனால் மெயினாக தேவைப்படுறது அவங்களுக்கு அன்பு தான் இல்லையா? ஸோ லவ் மெயினாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் காசு என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடி யாருக்கும் எதுக்கும் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான்.
ரெண்டுமே இருக்காங்க. I feel it is both the ways. I mean, it is a mix.
எது Important, மணியா லவ்வா?
டெஃபினட்டாக love தான் இம்பார்ட்டன்ட் சார். ஏன்னா true love is important always. Money anyone can earn, you can earn, your partner can earn, it comes and goes. But I think true love is something that you find.
But girls அப்படி பார்க்கறது இல்ல, மணியை தான் பார்க்கறாங்க.
ஆமா, I mean, everyone has their own expectations. ஒரு விஷயத்துக்கு your wish. I mean, someone who looks for money, இப்படி ஒரு கோல்ட் டிகர் டேர்ம் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. But not every girl is the same, not every man is the same. But I mean, security purpose maybe the girl looks for money, because at the end of the day, if she wants to marry that person, the person should be financially independent enough. So obviously a girl would want a stable guy in her life. She would not go for anyone who is not financially sound, right? So that way money is important, but I think true love is evergreen. <laughs> Thank you.
Thank you, thank you.
காதல் இருந்தாலே போதுமே. ஸோ சஸ்டெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க காசு சம்பாரிச்சுக்கலாமே. படிச்சிருக்கோம், எல்லாமே இருக்குல்ல.
ஆனால் காசு முக்கியம், அடிப்படையில் அது ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
முக்கியம்தான். ஆனால் வந்துட்டு நான் படிச்சிருக்கேன், அஃப்கோர்ஸ் அவங்களும் படிச்சிருப்பாங்க. ஸோ அது ரெண்டு பேருமே கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ம் ம் ம்.
ஸோ
ஆனால் இன்றைய காலத்தில் எல்லாரும் வந்து வசதியாக இருக்காங்களா, காசு இருக்கா, அதெல்லாம் பார்த்து தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அது உண்மையா?
அந்த பெர்ஸ்பெக்டிவும் இருக்குதான், அது இல்லாமலாம் இல்லை. ஆனால் வந்து என்ன கேட்டிங்கன்னா எனக்கு அந்த லவ்ன்றது முக்கியம்னு நினைக்கிறேன். ஸோ காசு எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது? கிடையாதுல்ல. ஸோ எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும்னா, அந்த பர்சனோட இருக்கணும்னா, அந்த நீடு எப்போ வேணாலும் வரும் போகும் இல்லையா? அந்த பர்சனோட நான் சஸ்டெயின் பண்ணுற நாள் அவங்க கூட இருக்க போகிற ஹாப்பியான மூமெண்ட் தானே. ஸோ அதுதான் எனக்கு பெட்டராக தோணுது. ஸோ அதுதான் பெட்டராக இருக்கும்.
Okay, thank you.
Thank you.
நான் பார்த்த வரைக்குமே 2 சைடும் நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. அதனால எனக்கு தெரியாது.
ம்.
மோஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் லவ் தான்.
லவ்வுக்காக தான் கொடுக்குறாங்க மேபி.
மேபி. ம்.
சில ஆண்களும் சொல்கிறாங்க பெண்கள் வந்து காசுக்காக தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றதையும் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? பெண்கள் அப்படிதான் இருக்காங்களா?
ஒருவேள அவங்க பார்த்த பெண்கள் மேபி அப்படி இருந்திருக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் அப்படிலாம் இல்ல ப்ரோ. அப்படி இருக்காங்க. லவ்வுக்காக எல்லாம் பண்றவங்களும் இருக்காங்க.
சரி, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
லவ் தான். இதுல என்ன இருக்கு? அது தவிர வேற என்ன வேணும்?
காசும் முக்கியம் இல்லை.
காசு இன்னைக்கு இல்லன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம் ப்ரோ. லவ்னா ஒரு பியூர் லவ் கிடைக்கணும்ல. எல்லாருக்கும் அது கிடைக்காதுல்ல.
நன்றி நன்றி. எதுக்காக முக்கியத்துவம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
Love, care, care and love.
அந்த மாதிரி யாரும் கொடுக்கறது இல்லையா இப்போ?
100ல ஒரு 30% தான் இப்போ அப்படி. யாருமே அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே மேரேஜ் பார்த்தாலுமே டௌரியை பேஸ் பண்ணி தானே பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சுமே இப்போவுமே இன்னும் மாறாம தான் இருக்காங்க.
பட் பொண்ணு வீட்டு சைடும் ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ளையை பார்க்கும்போது மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கா, கார் இருக்கா, மாதம் 1 லட்சம் அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்குறாங்க.
அது கேட்குறவங்க கிட்ட அது மாதிரி மென்ஸ் இருந்தால் ஓகே. பட் அண்ட் லவ்க்காக கேருக்காக இருக்கிற பசங்க கிட்ட நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது அது மாதிரி பசங்க இருந்தால் எங்களுக்கும் பெட்டராக இருக்கும்ல.
ஓகே ஓகே, பசங்ககிட்டயும் அந்த பிரச்சனை இருக்குன்றீங்க.
ஆமாம், பசங்க கிட்டே பிரச்சனை இருக்குல்ல, ஆல்மோஸ்ட் இருக்கு.
அவங்க கிட்ட தான் இருக்கு,
ஆல்மோஸ்ட் இருக்கு. ஆமாம்.
நன்றி நன்றி.
Thank you.
காதலில் எது இருக்கணும்னு நினைக்கிறீங்க? பணம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, இல்லை அவங்களோட மனசு அதை பேஸ் பண்ணி?
மனசுன்னு இல்லை, ட்ரஸ்ட் இருந்தால் போதும்.
நம்பிக்கை.
நம்பிக்கை இருந்தால் போதும்.
அதுதான் முக்கியத்துவம், அதுக்கு தான் பார்க்குறீங்களா?
மனசு இருந்து என்ன ப்ரோ பண்ணுறது? ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று இருந்தால் தானே மனசுன்னு ஒன்று இருக்கும். ட்ரஸ்ட் எவ்வளோதான் இருந்தாலும் நம்பிக்கை இருந்தால் அது லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். அவ்வளோதான்.
அழகு அதெல்லாம்
அது எதுக்கு? அது வேணாம்ல.
ஒருத்தவங்களை பிடிக்கிறதுக்கு முதல்ல அந்த தோற்றத்தை வச்சு தானே விரும்புவாங்க.
மேபி இருக்கலாம்.
அப்ப அதுவும் தேவை தானே?
சில பேருக்கு தேவைப்படும், எனக்கு தேவைப்படல.
உங்களுக்கு தேவையில்லை.
எனக்கு போதும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெண்கள் வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? காதலுக்கா இல்ல காசுக்கா?
Not all are same bro. எல்லாருமே ஒரு மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. என்னை பொறுத்தளவு ஒருத்தவங்களை பார்க்கணும்னா பிஹேவியர் வச்சு தான் லவ் வரணும். தோற்றம் அழகு அது வேற, பிஹேவியர் வச்சு தான் லவ் இருக்கணும்.
பணத்தையும் பார்க்க கூடாதுன்றீங்களா, இல்ல பணமும் தேவையா?
பணம் தேவைங்கிறது அது அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. சில பேர் அதை நீடாக வச்சு நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க, கூட சுற்றுறாங்க, பிரேக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. சில பேர் லாஸ்ட் வரை இருக்கவங்களும் இருக்காங்க.
அந்த லாஸ்ட் வரலும் இருக்கிறவங்களோட லவ்வில் எது அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எதனால அந்த லவ்லாம் லாஸ்ட் வரலும் போகுது?
அதான் நம்பிக்கை தான் ப்ரோ. இவங்க சொன்ன மாதிரி நம்பிக்கை தான் லாப். ஒருத்தவங்க மேலே எனக்கு இவங்க மேலே நம்பிக்கை வந்துருச்சுன்னா லாஸ்ட் வர அவங்க பணம் இல்லைனாலும் சரி பணம் இருந்தாலும் சரி என் கூட இருக்க தான் போகிறாங்க. சேர்ந்து ஃபேஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது.
ட்ரஸ்ட்டு தான். நன்றி. பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது காதலுக்கா காசுக்கா?
காசுக்கு தான்.
காசு தான் தலை.
காசுக்கு தான் தலை கொடுப்பாங்க அவங்க.
நான் அபிப்பிராயம் சொல்ல விரும்பல.
ஏன்னா அவர் அடுத்த மாதம் மேரேஜ் தலை எதனா சொன்னால் மாட்டிப்பாப்புல, அதனால அவர் சொல்ல மாட்டார்.
காசு தான் தலை. இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ என்கிட்ட காசு இருக்குன்னு வைங்களேன், 4 பேர் வந்து பேசுவாங்க. இதே நான் வேலை செய்கிற இடத்துல என்கிட்ட காசு இருக்குன்னா 4 பொண்ணுங்க வந்து பேசும். நான் நல்லா ட்ரெஸ் பண்ணுறேன்னா, நல்லா பர்ஸ் வச்சுருக்கேனா, நல்லா இருக்கேனா, ஃபோன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கே ஃபஸ்ட்டு வராங்க. அதுக்கப்புறமேல் தான் நம்மக்கிட்ட பின்னாடி பேக்ரவுண்டு, நம்ம அம்மா அப்பா ஃபேமிலி அதெல்லாம் அப்புறம். ஃபஸ்ட்டு அவன் எப்படி இருக்கான், நல்லா ரிச்சாக இருக்கானா, காசு
ஐஃபோன் வச்சுக்கிறானா, கையில் வாட்ச் கெத்தான வாட்ச் போட்டுக்கிறானா, அதெல்லாம் இல்லை, கெத்தான வாட்ச் போட்டுக்கிறானா அப்படின்றதான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க.
யாரும் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையோ?
இல்லை, கொடுக்குற பொண்ணுங்களும் இருக்காங்க.
நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. ஒரு சில பொண்ணுங்களை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து மாட்டுறதெல்லாம் அப்படி தான் வந்து மாட்டுது.
இந்த ஜென்ரேஷனில் எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை தல. இந்த ஜென்ரேஷனில் யாரும்
90ஸோட முடிஞ்சிருச்சு அதெல்லாம்.
இல்லை இல்லை தலை, 2004 அது வரைய ஸ்டாப் ஆயிடுச்சு. 2004க்கு மேலே அந்த 2005 6லேருந்து வருது பாருங்க, அது வந்து வேஸ்ட்டு. லவ் வேஸ்ட்டு தலை.
நீங்க எப்போ பிறந்தீங்க?
நான் 2004ல் வந்து மாட்டிக்கிட்டேன் தலை.
ஐயோ,
அதான் நாலோட முடிஞ்சிச்சு எல்லாம், சாப்டர் க்ளோஸ். 4க்கு மேலே வர ஜென்ரேஷன் வருத்தம் தான் தலை.
ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றீங்களோ?
அனுபவம் அதிகம் தல.
இல்லை தலை, கொஞ்சம் மனசு டிப்ரெஷனில் இருக்கனால சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
நன்றி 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 இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது காதலுக்காகவா இல்லை காசுக்காகவா?
நன்றி.
காதலுக்காக தான். காதல் நிலைச்சு நிற்கணும்னா காசுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இனிஷியல் ஸ்டேஜ் லவ் வரதுக்கு காசெல்லாம் பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
காசு பார்க்குறாங்களா?
காசு பார்க்கறது இல்லை.
ஆ ஆ
மேபி அது இன்னும் டெவலப்பாக இருக்கணும், லாங் லாஸ்டிங்காக போகணுன்னா அந்த பையன் சம்பாதிக்கணும், அந்த பொண்ணும் சம்பாதிக்கணும். ஸோ காசு மேண்டேட்டரி, ரெண்டுமே முக்கியம்தான்.
நீங்க
அது பர்சனை பொறுத்து தாண்ணா. ரெண்டு பேருமே இருக்காங்க. லவ்வுக்காகவும் இது பண்ணுறவங்களும் இருக்காங்க, காசுக்காக இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த பர்சனை பொறுத்து தான்.
கண்டிப்பாக காதலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
காதலுக்காக தான் இருக்காங்க.
காதலுக்காக தான்.
எது தேவை இந்த ரெண்டுத்துல? எது தேவை ரொம்ப முக்கியம்?
காதல் தான் தேவை, காதல்
காதல் தான் தேவை.
காதல் தான்.
தான் தேவை.
ஆனால் லவ் பண்ணணும்னா அதுக்கு காசும் தேவை.
வாழ்கிறதுக்கு காசு தேவை, ரெண்டு பேர் பாண்டிங்காக இருக்கிறதுக்கு காதல் தேவை. அப்போனா ரெண்டுமே பிரிக்க முடியாது தானே, ரெண்டுமே மேண்டேட்டரி தான், ரெண்டுமே கண்டிப்பாக வேணும்.
ரெண்டுமே வேணும் அப்படின்றது. ஓகே, நன்றி நன்றி நன்றி.